கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் vck வழக்கறிஞர் சரவணன் அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசியல் களம் தற்போது வந்து சூடு பிடிக்க தொடங்கியிருக்கிறது. ஒரு புறம் எஸ்ஐஆர் எதிர்த்து முதலமைச்சர் mk stalin அவங்களுடைய தலைமையில 40 கட்சிகள் வந்து ஒருங்கிணைந்து இந்த எஸ்ஐஆர் எதிர்க்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. கூடுதலாக பார்த்தோம்னா திமுக கூட இன்றைய தினம் வந்து வழக்கு கூட தொடுத்திருக்காங்க. அதில் பேசின vck தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து இது எஸ்ஐஆர் மட்டுமல்ல, இது ஒரு குடியுரிமை சட்டத்தை கொண்டு வர ஒரு மறைமுகமான திட்டம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பவம் நேற்று நடந்தாலும் இன்றைய தினம் பார்த்தோம்னா தமிழ்நாடு முதலமைச்சராக மீண்டும் mk stalin அவர்கள் வந்து அரியணை அமர்த்துவோன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. சார் பாக்குறீங்க?
இது வந்து தீவிர வாக்காளர் திருத்தம்ன்றது வந்து இந்த நடைமுறை வந்து முழுக்க முழுக்க வந்து வெறுமனே வாக்காளர் திருத்த பட்டியலோட முடியலை. தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அந்த முதல்வருடைய அந்த ஆலோசனை கூட்டத்தில் ரொம்ப தெளிவாக சொல்றாரு.
ஓகே
இது வந்து குடியுரிமை ஆவணங்களை வந்து சரிபார்க்கறதுக்கு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துறாங்க.
ஓகே.
என்ஆர்சியை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு வழியா வந்து தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு அந்த அதிகாரமே கிடையாது. வாக்குப்பட்டியல், வாக்காளர் பட்டியல் இதை சரிபார்க்கிறது, சேர்த்தல், திருத்தம், சேர்க்கிறது, திருத்தம் பண்றது, நீக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் வரும். ஆனா குடியுரிமை திருத்த சட்டத்தையும் அதை ஃபாலோ பண்றதுக்கும் வந்து தனியான அமைப்பு இருக்கு. அதை தேர்தல் ஆணையத்தோட இணைச்சு செய்ய சொல்றது, தேர்தல் ஆணையத்தை அந்த அந்த அதிகாரத்தை கொடுத்து வேலை செய்யறது வந்து சட்டவிரோதம். இதைத்தான் வந்து மிக நுட்பமா வந்துட்டு எங்களுடைய தலைவர் வந்துட்டு அதை தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
ஓகே.
அந்த அடிப்படையில் இதை வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறோம்.
ம்
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வழக்கு போட்டிருக்கிறோம். வழக்கு நிலுவையில் இருக்கு.
ம் ம்
இந்த மீன் டைம்ல வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு தீவிரமாக வந்து எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லி இன்னைக்கு மாநில தலைமை தேர்தல் அதிகாரி வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
இது வந்து முழுக்க முழுக்க சட்டத்துக்கு எதிரானது.
ம்
சட்டத்திற்கான வழிமுறையை நம்ம சொல்றோம்.
ம்
மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி வந்துட்டு இது போல தீவிரமான வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு அப்படிங்கிறத வந்து 2002 2004 அந்த காலகட்டத்தில் ரெண்டு வருஷம் பண்ணியிருக்கிறாங்க. 2002 துவங்கி 2004 வரைக்கும் வந்து நடந்திருக்கு.
ஓகே.
ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிற தமிழ்நாட்டுக்கு 8 மாத காலமே இருக்கும்போது இது போல வந்துட்டு வாக்காளர் தீவிர வாக்காளர் திருத்தம்ங்கிற பேர்ல குடியுரிமை ஆவணத்தை சரிபார்த்து அதன் அடிப்படையில் வந்துட்டு வாக்காளர் பட்டியலை இணைக்கிறது அப்படிங்கிறது வந்து எங்களுடைய தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
ம்
இதை உடனே நடைமுறைப்படுத்தினாங்கன்னா இப்ப இருக்கிற வரை வாக்காளர் பட்டியல் இருக்கு பாருங்க, இப்ப வாக்காளராக இருக்காங்கல்ல, ஏறக்குறைய 1 கோடி பேர் வந்துட்டு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட வேண்டிய நீக்கிற நிலை அபாயம் இருக்கு.
ஆமா. இல்லை, இது குத்து மதிப்பா சொல்றீங்களா நடைமுறை தானா?
இல்ல, நடைமுறையிலேயே சொல்றாரு. என்னன்னா அதுக்கான தெளிவா எங்களுடைய தலைவர் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு.
ம்
அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு.
ம்
10 பாயிண்ட்ஸ் முன் வச்சிருக்கிறார்.
ஓகே.
அதில் வந்துட்டு ரொம்ப தெளிவாக சொல்றாரு, இதை வந்து ஒரு நாளைக்கு வந்துட்டு இவர்கள் கொடுக்குற அந்த ஆவணங்களை சரிபார்க்கணும்னா ஒரு வாக்காளர் பிஎல்ஓ வாக்குச்சாவடி அலுவலர் அவர் தான் வந்துட்டு அரசு நியமிக்கக்கூடியவங்க.
ம். ம்.
அவங்க வந்து ஒரு வாக்காளரை இவங்க ஆவணத்தை சரிபார்க்கணும்னா ஒரு நாளைக்கு 20 பேருக்கு மேலே பார்க்க முடியாது.
ம்.
ஒரு வாக்குச்சாவடியில் 1000 பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு எவ்வளவு கால அவகாசம் ஆகும்?
ம்.
ஆனால் ஒரு மாத காலம் மட்டும் இடைவெளியில் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த முகாம், அந்த தீவிர வாக்காளர் சிறப்பு முகாம் சம்பந்தமாக வந்து விண்ணப்பத்தை வந்துட்டு பூர்த்தி செஞ்சு கொடுக்கணுன்றாங்க.
ம். ஓகே.
இது புலம்பெயர் தொழிலாளர்கள்லாம் இருக்கிறாங்க, கிராமங்களில் படிப்பறிவு இல்லாதவங்களாம் இருப்பாங்க. அவர்களுடைய வாக்குகள்லாம் வந்துட்டு முழுமையாக வந்து இவர்கள் கேட்குற ஆவணங்கள் எல்லாம் வந்துட்டு அது முழுமையாக, ஏன்னா புலம்பெயர் தொழிலாளர்கள் ஒரு வேறு இடங்கள்ல வேலை பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி எப்படி வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுக்கான இதை எடுப்பாங்க, எஃபெக்ட் எடுப்பாங்க.
Okay sir.
இப்போ அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சிறப்பு கால அவகாசம் வேணும்.
ம்.
ரொம்ப தெளிவாக சொல்றாரு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி வந்துட்டு இது போல தீவிர வாக்காளர்கள் திருத்தம் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து ஒரு வருடத்திற்கு முன்னாடி நடக்கணுமா?
Okay sir.
தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இது நடக்கணும்.
ம்.
தேர்தல் அந்த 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 ப்ராசஸே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சிடணும். இல்லாட்டா தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷத்துக்கு பின்னாடி ஆரம்பிக்கணும். ஆனால் இது ரெண்டும் இல்லாமல் வந்துட்டு 8 மாத காலம் மட்டுமே இருக்கிற இந்த சூழல்ல 8 மாதத்துல தேர்தலே முடிஞ்சிடும். நான் சொல்றது வந்து 8 மாதம்ன்றது இப்போ நவம்பரு, டிசம்பரு, அடுத்து வந்து 7 மாதம் தான் இருக்கு இன்னும் முழுமையாக பார்த்தா.
ஓகே.
மே மாதம்லாம் வந்து கண்டிப்பாக மே மாதத்துல எல்லாம் வந்து தேர்தல் முடிஞ்சிடும்.
ம்.
அப்படி நிலையில இருக்கும்போது வந்துட்டு முழுமையாக தேர்தல் ஆணையம் வந்து இந்த முறையை வந்து இப்போ நடைமுறைப்படுத்துறது வந்து எப்படி பீகாரில் வந்து 50 லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து நான் கடந்த பேட்டியில் சொன்னோம், இந்த பீகாரில் வந்து 50 லட்சம் வாக்காளர்கள் வந்து குறிவைத்து வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்கே வந்து இந்த நடைமுறை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க, SIR தான் கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
அப்படி குறுகிய கால அவகாசத்தில் வந்துட்டு இது போல வந்துட்டு பெரிய ப்ராஜெக்ட் அவர்கள் கேட்குற ஆவணங்கள்லாம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து கேட்கக்கூடாது.
ம்.
தேர்தல் ஆணையம் கேட்கக்கூடாத ஆவணங்களை எல்லாம் வந்து சரி பார்த்து அவர்கள் வாக்காளராக இல்லையான்னு பார்க்காம அவர்கள் இந்திய குடிமகனா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு வந்துட்டு கொண்டு போறாங்க. இது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை கிடையாது.
ம்.
அது குடியுரிமை ஆவணம் சரிபார்க்கிறதுக்கு தனியான அமைப்பு இருக்கு, அவங்க தான் அதை பார்க்கணும்.
ம்.
ஆனால் இது வந்து முழுமையாக வந்து சட்டத்துக்கு விரோதமாக வந்து இதை நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா தேர்தல் ஆணையத்தை வந்து ஆளுகின்ற பாஜக அரசு வந்து கூட்டு சேர்த்துக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதுதான் உண்மை. இதுதான் வந்துட்டு அந்த அச்சத்தை தான் வந்துட்டு எல்லாருமே சொல்றாங்க. நாங்கள் அந்த அந்த தமிழ்நாட்டில் வந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்துட்டு எல்லோருடைய அச்சமும் வந்து அதைத்தான் இருந்தது. அதான் குற்றச்சாட்டாகவே இருந்தது.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு வந்து பீகார் மாநிலத்தில் வந்துட்டு இன்னைக்கு தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சாரத்தின் போது கூட வந்துட்டு பல்வேறு வெறுப்புகளை பேசினாரு பிரதமர். ஆனாலும் வந்து அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து ஏற்கனவே வாக்காளர்கள் இந்த மாதிரி சரிபார்க்கிறோம்ன்ற பெயரில் வந்து தலித்துகள், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள்லாம் வந்து அங்கே வந்து நீக்கப்பட்டிருக்கு பட்டியலில்.
Okay.
எப்படின்னா இவங்கெல்லாம் வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக வாக்களிப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா இவங்களுடைய ஆவணங்கள் எல்லாம் பரிசீலனை பண்ணி இது வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து செல்லாதுன்னு சொல்லி அறிவித்து அவர்களை நீக்கி விட்டுருது.
ஓகே.
உடனே தேர்தல் வந்துடுது. அப்போ எப்படி வந்துட்டு அவர்கள் மீண்டும் வந்து அதை வந்து சேர்ப்பாங்க?
ம்.
அதே திட்டத்தை தான் வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்களால கால் ஊன்ற முடியலை.
ம்.
பகிரத பிரயோஜனம் பண்ணுறாங்க, என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க, ஒன்றும் முடியலை.
ம்.
ஏன்னா இந்த மக்கள் வந்துட்டு மிக தெளிவாக வந்து அரசியல் புரிதலோடு இருக்கிறாங்க. 60 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து திராவிட அரசியல் இங்கே வந்து கோல வச்சுக்கிட்டு இருக்க இந்த சூழல்ல அவர்களுக்கு தெரியுது, இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய அத்துணை மாநிலங்கள்லையும் என்ன மற்ற மாநிலங்களில் எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு சமூகம், கல்வி, பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க மற்ற மாநிலத்தோடு ஒப்பிடும்போது.
ஓகே.
ஆனால் இன்னும் நமக்கு தேவை இருக்குது. ஆனாலும் மற்ற மாநிலங்களில், குறிப்பாக பீகார் இது போன்ற மாநிலங்கள்ல எல்லாம் பின்தங்கிய மாநிலங்களோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைப்பு வந்துட்டு மிக அருமையாக இருக்குது, சமூக நீதி அருமையாக இருக்குது, இடஒதுக்கீட்டு முறை அருமையாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு அது பேசுகிற அரசியல் வந்துட்டு எல்லோருக்குமா போய் சேருது.
ம்.
ஒரு சமூக நீதி அரசை வந்துட்டு இங்கே நிர்வகிச்சுட்டு இருக்கிறாங்க. திராவிட அரசியல் இங்கே வந்துட்டு கோல வச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க பேசுகிற அந்த சனாதன அரசியல் இங்கே எடுபடலை. ராமரை சொல்லி பார்த்தாங்க, முடியலை. இப்போ வந்து இங்கே வந்து முருகனை வந்து துணை கூப்பிட்டுருக்காங்க, அதுவும் எடுபடலை.
ம்.
இப்படி எல்லா ரீதியிலையும் மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகின்ற அந்த சூழ்ச்சி இருக்குல்ல, மற்ற மாநிலங்களில் அவங்க வெற்றி பெற்றிருந்தாலும் தமிழ்நாட்டில் இவங்களுடைய அந்த வெறுப்பு பிரச்சாரம் எடுபடலை. இப்போதான் வந்து அடுத்த கட்டமாக கொண்டு வந்து மத ரீதியாக பிரிக்காமல் இப்போ சாதி ரீதியாக வந்துட்டு ஒவ்வொரு சாதி பெருமை பேசக்கூடிய நிலையில வந்து இப்போ பாரதிய ஜனதா, சங் பரிவாரெலாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
ஒவ்வொருத்தரும் சுயசாதி பெருமை பேசுங்கன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்துட்டு தலித் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு பயன்படுத்தாமல் தலித்ன்ற அந்த ஒடுக்கப்பட்டவருடைய வாக்குகள் இருக்குல்ல, அது ஒரு கன்சல்டேட்டாக இல்லாமல் வந்து சுக்குநூறாக உடைக்கிறாங்க. ஒவ்வொரு உற்சாதி அரசியலையும் பெருமையாக பேச வைக்கிறாங்க. அதே போல் பிற்படுத்தப்பட்டவருடைய ஒருங்கிணைவும் உடைக்கிறாங்க. அவர்களையும் வந்துட்டு எங்கேயுமே வந்துட்டு அவன் இண்டிவிஜுவலாக வந்துட்டு ஒரு அரசியல் ஒரு அரசியல் ஆளுமையாக இங்கே வளர்ந்துடக்கூடாது எந்த ஒரு சமூகமும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மைக்ரோ டிப்பாக வந்துட்டு நுண்ணோக்கிய அரசியல் பார்வையில் அவங்கள பூரா சுக்குநூறாக உடைக்கிறாங்க.
ஓகே.
இந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜியை பாரதிய ஜனதா கையில் எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது வாக்காளர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியுது. இப்ப அதான் சிக்கல் என்னன்னா, இவங்க நினைக்கிற அத்தனை சதி திட்டத்தையும் அவர்கள் செய்யும் போதே இதுல என்னென்ன பிரச்சனை இருக்கு, நாமெல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அவங்க வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதாவை வந்து இங்க வந்து ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் வந்துட்டு அணுகுறாங்க.
ம்.
இங்க இருக்கிற மக்கள் யாரும் வந்துட்டு அதை ஒரு அரசியல் கட்சியாகவே ஏத்துக்கல.
ம்.
இந்த சூழல்ல தான் தேர்தல் ஆணையத்தோட துணையோட யார் யாரெல்லாம், ஏன்னா இன்னைக்கு வந்து கடந்த வாக்கு எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா வாக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்துட்டு வெற்றி அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்துட்டு 5000 வாக்குகள், 10,000 வாக்குகள், அதிகபட்சம் 20,000 வாக்குகள் இப்படி தான் போயிட்டு இருந்தது.
ம். ஓகே.
இப்போ இவர்கள் சொல்ற கணக்குப்படி, எங்களுடைய தலைவருடைய அந்த அவருடைய அரசியல் கணக்குப்படி, ஏன்னா அவர்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக வந்து ஆய்வு செய்யக்கூடியவர்.
ம்.
ஒரு 1 கோடி பேர் குறையில்லாமல் வந்துட்டு இங்கே நீக்கம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அந்த 1 கோடி பேர் வந்துட்டு யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக வந்துட்டு பாரதிய ஜனதாவுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடியவங்க தான். அவருடைய வாக்குகள் தான் குறிவைத்து வந்துட்டு இது பண்ண போகிறாங்க.
ஓகே.
அதனால தேர்தல் ஆணையம் சட்டப்படி வந்துட்டு அவர்களுக்கு என்ன சட்ட உரிமை இருக்கோ அதைத்தான் செய்யணும். அவங்க சட்டத்தை மீறி வந்துட்டு இன்னொரு அதிகார மையம் செய்ய வேண்டிய வேலையை செய்கிறது. அதே போல வந்துட்டு குறிப்பிட்ட கால அவகாசத்திற்கு வந்து விட்டுவிட்டு இப்போ வந்து உடனடியாக ஒரு லாங் ப்ராசஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை வந்துட்டு உடனடியாக செய்கிறது. இது வந்து முற்றிலும் வந்துட்டு ஜனநாயகத்துக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு விரோதமானது.
ஓகே. ம்.
அது போக வந்து எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்த வேண்டாம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இன்னைக்கு வந்து மாநில தேர்தல் ஆணையர் வந்துட்டு அறிவிச்சிருக்கிறது வந்துட்டு ரொம்ப கடுமையான இருக்கு. ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே அரசு ப்ராஜெக்ட் எதுவுமே ஒரு சம்பந்தமாக வந்து வழக்கு வந்து நிலுவையில் இருந்ததுன்னா நீதிமன்றத்தில் இருக்கிறது அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் வந்து பொறுத்திருப்பாங்க.
ம். Okay sir.
ஆனால் வழக்கு இருக்குங்கிறது தெரியும், தேர்தல் ஆணையத்தை தான் வந்துட்டு சேர்த்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போதே வந்துட்டு அவர்கள் வந்துட்டு மீறி வந்துட்டு இப்படி அறிவிப்புகள் வெளியிடுவது, அதற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்த உடனே துடிச்சு வர்றதுக்கு வந்து இது வந்து உண்மையிலேயே அது வந்து நீதித்துறைக்கு எதிரானது, நீதித்துறையின் மாண்பை சீர்குலைக்கக்கூடியது.
சார், இந்த மாதிரியான ஒரு கருத்துக்கள் ஒரு புறம் இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து மீண்டும் திமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் மலரும்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் தான் வருவாங்கன்னு ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. எப்படி பார்க்கலாம்? இப்போதே வந்து vck வந்து தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க.
இப்பன்னு இல்லை, நாங்கள் வந்து 2019 எப்போ வந்து இந்த கூட்டணிக்கு வந்தோமோ, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வந்தோமோ, அது வந்து கொள்கை சார்ந்த கூட்டணி. நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து ஏதோ தேர்தல் அரசியலுக்காக கூடின கூட்டம்னு நினைக்க வேண்டாம்.
ம்.
இந்த கூட்டணி முழுமையாக வந்துட்டு மதச்சார்பின்மையை பேசக்கூடியது,
ஓகே.
மதச்சார்பற்ற கூட்டணி.
ம்.
அந்த கூட்டணியுடைய பேரே அதுதான், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் அந்த கூட்டணியுடைய பேரு.
ம்.
அப்போ இதுல இருக்கிறவங்க அனைவரும் வந்துட்டு மதச்சார்புடைய பாரதிய ஜனதா அதுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கட்சிகளுக்கு எதிரான நிலையில தான் வந்துட்டு நாங்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
Okay sir.
அந்த நிலையிலிருந்து தான் வந்துட்டு திமுக ஆட்சியை வந்துட்டு மீண்டும் இங்கே நிறுவ போறாங்க. அதுல வந்து கூட்டணி அனைவரும் சேர்ந்து தானே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இடதுசாரிகள் இருக்கிறோம், அதுல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறாங்க, இன்னும் வந்துட்டு இதர சிறுபான்மை சமூக வாக்குகள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களாம் வந்துட்டு இயக்கங்கள்லாம் இதில் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்குது, இது போன்ற கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. எல்லோருமே வந்து மதச்சார்பின்மையை பேசக்கூடியவங்க. கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்லியிருக்கு? செக்குலரிசம் சொல்லியிருக்கு. அந்த செக்குலரிசத்தை பாதுகாக்கின்ற அடிப்படை அஜெண்டா உள்ளவங்க.
ம். ஓகே.
இப்போ ஒரு சார்பு மனநிலையில இருந்து பேசுறவங்க கிடையாது. அப்போ இது வந்து வெறுமனே வந்து தேர்தல் கூட்டணி கிடையாது, இதுக்கு வந்து கொள்கை கூட்டணி.
ம்.
அந்த அடிப்படையில் வந்துட்டு இந்த நாட்டை யார் ஆட்சி செய்யணும், இந்த மீண்டும் வந்து இந்த மக்களை யார் ஆட்சி பண்ணணும், இந்த தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கை, அந்த பொது வேலை திட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, குறைந்தபட்ச வேலை திட்டம்னா அதை வந்து யார் வந்துட்டு இதை பற்றி பேச முடியும்னா மதச்சார்பின்மையை பேசக்கூடிய கட்சிகள் இயக்கங்கள் தான் பேச முடியும்.
ம். ம். ஓகே.
அதனாலதான் எல்லாருக்கும் முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறோம்.
இல்ல, தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் இருக்குல்ல, இப்பயே அறிவிக்கிறது விசிகாவுக்கு பின்னாடி வயிறாதா?
எதுக்கு? அதெல்லாம் கிடையாது. நாங்கள் தான் சொல்கிறோம்ல, இன்னைக்கு 2026 சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் 2019 இருந்தே அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறோம்ல. இந்த நாட்டிலிருந்து துரைத்து எறியப்பட வேண்டிய கட்சி 2014 பாஜக ஆட்சி இன்னைக்கு தேசிய அளவில் பாஜக வந்த போதே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ஓகே.
இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் இது வலுப்பெறணும்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி வந்துச்சுல.
ம்.
இந்தியா கூட்டணி சம்பந்தமாக தான் 2014 2024 வந்து நாடாளுமன்ற தேர்தலை வந்து அணுகுனாங்க. இதை எப்ப இருந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அப்ப தமிழ்நாட்டில் வந்துட்டு எப்படி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வந்து உருவானதோ, இந்திய அளவில் வந்துட்டு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி உருவாகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அரசியல். அதைத்தான் வந்துட்டு எங்கள் தலைவர் வந்துட்டு வலுவாக பேசினாரு. காங்கிரஸ் தலைமையில தேசிய அளவில் வந்துட்டு ஒரு வலுவான கூட்டணி அமையணும்னு சொல்லி தான் எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற அமைப்புகள் எல்லாம் முற்போக்கு சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி இந்தியா கூட்டணியை உருவாக்கணும். 23 24 கட்சிகள் இருக்கிறாங்க. அதுல வந்து இந்தியா கூட்டணி உருவானதுக்கு ஒரு முதுகெலும்பு போல இருந்த கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
ஓகே.
எல்லாரும் அவங்க வந்து புரிதல் இல்லாம சொல்றாங்க, ஏதோ வந்து நாங்க வந்து கடை விரிச்சு வியாபாரம் செய்யலை, நாங்க வந்து இந்த கூட்டணியா அந்த கூட்டணியா யார் சீட்டு தர்றா யாரு கூட தர்றா அப்படின்னு பேரம் பேசுற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கிடையாது.
ஓகே. அப்ப திமுக கொடுக்குற எத்தனை சீட்டு கொடுத்தா வாங்கிக்கிருவீங்களா?
எங்களுடைய தலைமை முடிவு செய்யுங்க, அதெல்லாம் வந்து தலைமை முடிவு செய்யும்.
ம்.
நான் பேசுற அரசியல் என்பது யார் இந்த நாட்டை ஆளணும், யார் கையில அதிகாரம் இருக்கணும், யார் இந்த மண்ணில் வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு இந்த ஆட்சி நிலை பெறணும் அப்படின்ற அரசியல்ல நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ஓகே. ம்.
நீங்க வந்து ரொம்ப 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 கீழே இறங்கி சொல்றீங்க சீட்டு எவ்வளவுன்னு.
இல்ல, கடந்த முறை சீட்டு தானே கொடுத்தாங்க.
அப்படிலாம் பாரதிய ஜனதா பக்கம் திரும்பினாலே போதும், அடுத்த முதலமைச்சர் எங்க தலைவர் தான்.
ம். ஓகே.
நீங்க அதை சாதாரணமாக நினைக்காதீங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல பாரதிய ஜனதா பக்கம் நாங்க திரும்பி பார்த்தோம்னாலே பாரதிய ஜனதா சொல்லிடுவாங்க, ஆட்சி அதிகாரத்தை விடுதலை சிறுத்தைகள் கையில கொடுக்குறோம், எங்களோட கூட்டணி வாங்குன்னுவாங்க.
ம். ம்.
எல்லாம் எங்களுக்கும் தெரியும்.
ம்.
இன்னைக்கு வந்து மத்திய அரசுல வந்துட்டு இன்னைக்கு வந்து நாங்க இசைவு தெரிவிச்சோம்னா மத்திய அமைச்சராக இருப்பார் எங்க தலைவர்.
ம். அப்ப திமுக துணை முதல்வர் கேட்பீங்களா? அங்க முதல்வர்னா அங்க கேட்பீங்களா?
எங்கள் தலைவர் முடிவு செய்வார். எங்க இன்னமும் சொல்றேன், துணை முதல்வர், அமைச்சர் இதெல்லாம் வந்துட்டு அது ரொம்ப அடிப்படையான நீங்க விஷயத்த சொல்றீங்க.
ஓகே.
நான் அதிகார மையத்துல யார் இருக்கணும், எந்த கூட்டணி இருக்கணும், எந்த கட்சி இருக்கணும்னு சொல்றோம், எந்த கொள்கை சார்ந்த அமைப்பு இருக்கணும்னு சொல்றோம்.
ஓகே. ம்.
நீங்க திமுக மட்டுமே பின் பண்றீங்க, vck மட்டுமே பின் பண்றீங்க.
ம். ம்.
அதுல எத்தனை கட்சிகள் இருக்கிறாங்க?
ம்.
அந்த கட்சி கூட்டணியில இந்த கூட்டணி சிதையாமல் பாதுகாக்கின்ற கடமை விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது.
ஓகே.
இப்போ நீங்க வெறுமனே வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் அரசியலில் நாங்கள் மட்டுமே வந்துட்டு எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும், எங்களுக்கு இத்தனை பவர் சென்டர் வேணும், எங்களுக்கு இத்தனை அமைச்சர் வேணும், இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லி பேரம் பேசுகிற விஷயங்கள் கிடையாது விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல்.
ம். ம்.
அதுதான் நான் இன்னமும் தெளிவாக சொல்றேன்.
ம்.
தலைவர் எழுச்சி தமிழர் வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி தேர்தலுக்கு 8 மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு இன்னைக்கு நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்னைக்கு என்ன சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு?
இல்ல கூட்டணி காய் நகர்த்துறாரா திருமாவளவன் கேட்பாங்களா? இப்பயே வந்து நாங்க இந்த கட்சியோட இருக்கோம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா காய் நகர்த்துதான் அர்த்தம்.
ஏங்க அதாவது தீவிர வாக்காளர் சிறப்பு முகாம்ங்கிற பேர்ல வந்து 1 கோடி வாக்காளர்கள் பாரதிய ஜனதாவுக்கு எதிரான வாக்காளர்களை இங்க அபகரிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமா வந்துட்டு பின்வாசல் வழியா பாரதிய ஜனதா முயற்சி செய்யுது.
ம். ஓகே.
இதை பொது வெளியில போட்டு உடைச்சு மக்கள் மத்தியில இதுக்கான விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகளுடைய கடமை, திமுகவுடைய கடமை.
ஓகே.
எந்த அடிப்படையில இருந்து இந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டது சொல்லுங்க?
ம்.
தேர்தல் 2026 நடக்க போகுது.
ஓகே.
வாக்காளர் திருத்தம்ன்றது வந்து அது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. வருஷ வருஷம் எப்பவுமே நடக்குதா? ஒரு ஆண்டுக்கு 4 முறை வந்துட்டு முகாம் நடக்கும், 4 முகாம் நடக்கும். அது போக இப்போ இந்த இடைவெளியில வந்துட்டு இது போன்ற ஒரு அஜெண்டாவை தமிழ்நாட்டு மாநிலத்தில் வந்து கொண்டு வர்றதுக்கான தேவை என்ன இருக்குன்னா, 2026 தேர்தல் களத்தை கடக்க வேண்டிய அவசியம் வந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உளவு அமைப்பு அவங்கள்ட்ட இருக்குல்ல. இன்னைக்கு அவங்களுக்கே தெரியும் திமுக கூட்டணியை வந்துட்டு வலுவா இருக்கு. திமுக கூட்டணி தான் மீண்டும் வந்துட்டு தேர்தலுக்கு பிறகு எத்தனை கூட்டணிகள் வந்தாலும், ஏன்னா தவெக புதிய கட்சி ஒன்று துவங்கி இருக்கிறாங்க, அது ஒரு சில குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை வந்துட்டு எடுத்துகிட்டு போவாங்க. பாரதிய ஜனதா கூட்டணி இருக்குது. இது போல இன்னும் மற்ற இயக்கங்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தேர்தலில் பங்கெடுத்தாலும் இறுதி முடிவு என்ன அப்படின்னு பார்த்தா திமுகவுடைய வெற்றி தான் வந்துட்டு இங்கே வந்து ரிசல்ட்டாக இருக்கு 2026.
இப்ப
இது உளவுத்துறைக்கு தெரியும், மத்திய அரசுக்கு தெரியும். அதனால தான் வந்துட்டு இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்து ஒரு யார் யார் வந்துட்டு பாரதிய ஜனதாவுக்கு எதிரான வாக்காளர்களாக இருக்கிறாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ஓகே.
2026 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு இருக்க எதிரான வாக்காளர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள பூரா காலி செய்யறது நோக்கம்தான் வந்துட்டு இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கிறாங்க.
இப்ப எது
இதுதான் வெளிப்படையாக அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒன்றிய அரசு modi அரசு மீதும் இவர் தேர்தல் ஆணையத்தின் மீதும் வைக்கிற குற்றச்சாட்டு.
ஓகே, இப்ப எதிர்கட்சியா இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்படாத சூழல்ல திமுக முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. vck அப்ப இந்த கூட்டணியில இருக்கும்போது எதிர்கட்சி அவங்க அரசியல் பண்ண மாட்டாங்க
எங்க ஆளுகின்ற கட்சி கூட்டணிங்க என்னங்க, ஏற்கனவே ஒரு கட்சி ஆண்டுகிட்டு இருக்கு, ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுல ஒரு முதல்வராக இருக்கிறாரு, அவர் தானேங்க மீண்டும் முதல்வர் ஆவார். இது இப்போ நீங்க சொல்றது புதிதாக வந்துட்டு ஒரு ஒரு கூட்டணி உருவாகி இது பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணியில எல்லாம் வந்துட்டு இன்னும் முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கலன்னு சொல்றதே வந்துட்டு எவ்வளோ அபத்தமா இருக்கு பாருங்க. இப்போ பாரதிய ஜனதா தமிழ்நாட்டை ஆண்டுச்சா?
இல்ல.
அப்ப அங்க ஏற்கனவே ஆண்ட கட்சி யாரு?
எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமைப்பு.
எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தவர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. ஏற்கனவே அதிமுக ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. இவங்களை வந்து ஒரு ஆட்சியை அடுத்து வந்து அதிகாரம் வரும்போது வந்து அவங்க தான் முதல்வர் அப்படின்னு சொல்ற மனநிலையில கூட என்டிஏ கூட்டணி இல்லைன்னு சொன்னா எவ்வளவு வீக்காக இருக்கிறாங்க அவங்க. அப்ப இது வந்து எப்படி இப்போ பாண்டிச்சேரியில் நடந்த மாதிரி தான் நடக்கும்.
ஓகே.
இப்போ எல்லா மாநிலங்களையும் நடந்துக்கிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கூட்டணியில எல்லா மாநிலங்களையும் தேர்தலை சந்தித்த பிறகு மிகப்பெரிய அளவில் வந்துட்டு ஒரு பெரிய குதிரை பேரம் நடந்து அதன் அடிப்படையில் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி முதல்வர்கள் ஆட்சி அமைப்பாங்க. இதுதான் வந்து எல்லா நம்ம சமீப காலமாக பார்த்துட்டு வர்ற அரசியல் அதானே. 2014க்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி இத்தனை மாநிலங்களை ஆட்சி பண்ணுறாங்கன்னா அத்தனை அத்தனை மாநிலங்களில் செல்வாக்கா இருக்கிறாங்க, கபலீகரம் பண்ணுறாங்க. அங்கே அதிகார வர்க்கமாக இருக்கக்கூடியவங்க யார் வந்துட்டு அதிகமான மக்கள் செல்வாக்கு இருக்கிறாங்களோ, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி வந்துட்டு தேர்தலை முடித்த பிறகு எம்எல்ஏவை கூட்டு போய் குதிரை பேரம் நடத்தி அதன் மூலமாக கூட்டணியை உறுதி செய்கிறாங்க, கூட்டணி தலைவர்களை வந்துட்டு மிரட்டுறாங்க. இதெல்லாம் வந்து கண்கூட நடந்துக்கிட்டு தானே இருக்கு. இந்திய அரசியலே அப்படி தானே போயிட்டு இருக்கு.
Okay sir.
அப்போ தமிழ்நாட்டில் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்துட்டு அடுத்த முதல்வர் வேட்பாளரை சொல்லக்கூட இன்னும் முடியலை அப்படின்னு சொன்னோம்னா இது யாருடைய வீழ்ச்சி? அதிமுகவுடைய வீழ்ச்சி. அதனால தான் எங்கள் தலைவர் அடிக்கடி சொல்றாரு, பாரதிய ஜனதாவோடு வந்துட்டு கூட்டணியில சேர்ந்தா அதிமுக 2026க்கு பிறகு காணாம போயிடும், தேர்தல் முடிந்த பிறகு அந்த கட்சியில் இருக்க தொண்டர்களே சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை வந்து காரசாரமாக வழங்கியிருக்காங்க. அண்ணன் திருமாவளவன் அவர் சொன்ன அந்த 1 கோடி வாக்காளர் திருட்டுன்ற பல்வேறு சர்வே கூட சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.